வாக்குப்பெட்டிகள் உள்ள குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரியில் ஆர்.எஸ்.பாரதி ஆய்வு. குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரியில் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளை திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசுகையில், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவின் தலைமை முகவர் என்ற முறையில் வாக்குப்பெட்டிகள் உள்ள குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரி வளாகத்தில் பார்வையிட வந்தேன். கல்லூரி வளாகத்தில் என்னை தவிர வேறு யாரையும் அனுமதிக்கவில்லை என்றும், பாஜக ஆட்சியில் எது வேண்டுமென்றாலும் நடக்கும், அதற்கு சாட்சிதான் தேர்தல் ஆணையமே நடுநிலையை தவறிவிட்டது. எனவே சந்தேகங்கள் வலுக்கும் காரணத்தால் ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக கண்காணித்து வருவதாக கூறினார்.
அவங்க சரியாக கண்காணிக்கிறாங்கன்றதை பார்வையிடுறது எங்களை போன்ற கடமை. என்னென்னா எது ஒன்றா நடக்கும். இன்னைக்கு மோடி ஆட்சியில் எது எப்படி நடக்கும்ன்றது யாராலையும் யூகிக்க முடியாது. தேர்தல் கமிஷனே நடுநிலையை தவறிவிட்டது. ஆகவே சந்தேகங்கள் வலுக்கிற காரணத்தினாலே ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக, ஏனென்றால் வெற்றி எங்களுக்கு உறுதியாகிவிட்டது. வாக்களித்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறும் தொகுதியாக இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அமைப்பு என்பது எங்களை போன்றவருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.